இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ். இந்திய தேசிய congress, இந்திய தேசிய congress, இந்திய தேசிய congress. மக்கள் தலைவர் ஆர் பிரபு, மக்கள் தலைவர் ஆர் பிரபு, தன்மான தலைவர் ஆர் பிரபு.
அன்னை sonia ganthi, அன்னை sonia ganthi, அன்பு தலைவர் radhul ganthi, அன்பு தலைவர் radhul ganthi, அன்பு தலைவர் ஆர் பிரபு, அன்பு தலைவர் ஆர் பிரபு.
சார் வரேன் சார், வரேன் சார், வரேன் சார். நீங்க வாங்க.
ஐயா சாமி, கேக் எடுக்கிறது எடுங்க.
கேக் சாப்பிடுறது.
மேடம் கொஞ்சம் உள்ள வாங்க, போட்டோ
இங்கிலீஷ் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இல்ல tamil
தூக்காதடா டே, வந்து கொஞ்சம் கீழே இறக்கிடு. அண்ணே கொடுங்க, எல்லாத்துக்குமே கொடுங்க.
நான் போதும், எடுக்காதீங்க தலைவரே. என்ன தலைவரா அதுக்குமா அடிச்சுக்கிறீங்க?